அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கொண்டது இருக்குனுங்க. நம்ம வந்து OPTION DECAY பற்றி முதல் புரிஞ்சுக்கணும். ஆப்ஷன் பையராக இருக்கிறவங்களும் சரி, ஆப்ஷன் செல்லராக இருக்கிறவங்களும் OPTION DECAY ஆப்ஷனுடைய ப்ரீமியம் கரைவை பற்றி புரிதல் ஏற்படணும். அப்போ தான் சந்தையில் வந்து நீங்கள் ஆப்ஷன் வியாபாரம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரைபடத்திற்கும் நியூஸ் பேஸ்டு எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணுறக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா பங்கு சந்தையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கவே முடியாது. வரைபடம் சார்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு மார்க்கெட் எப்படியெல்லாம் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் காமிக்கிறது இல்லை. மார்க்கெட் எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறது, எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதா இங்கே நம்மளுக்கு தெரியாது. அப்போ முதல் நீங்கள் ஆப்ஷன் வர்த்தகத்தை, ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா முதல் ஆப்ஷன் ப்ரீமியத்தில் என்னென்ன சூட்சமங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா சிவகாசி படத்தில் வந்து திரு விஜய் அவர்கள் சொல்லியிருப்பார், ஆப்பு கண்ணுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி டிகேங்கிறது வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. அப்போ கண்ணுக்கு தெரியாமல் ஒரு கரைவு ஏற்பட போகிறது. இது ஒரு கரையான் போல் எடுத்துக்கலாம், ஒரு காணல் நீர் அப்படிங்கிறத போல் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்போது இந்த OPTION DECAY, இந்த ப்ரீமியத்தை DECAY பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பார்க்கிங்கில் கொண்டு போயிட்டு நம்ம அருகில், அதாவது நியரில் வண்டி இருக்கும்போது நம்ம பார்க் பண்ணிட்டோம். அப்போது ஃப்ரீயாக வண்டி எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முன்னாடி பின்னாடி நகுந்து நகுந்து வண்டியை வந்து எப்படியாச்சும் வெளியில் எடுக்க பார்ப்பாங்க. அப்போது அந்த மூமெண்டமில் தான் DECAY வந்துட்டு எளிதாக ஏற்படும். இதை பற்றி புரிதல் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக தெரியணும். இந்த OPTION DECAY பற்றி நம்ம முதலே பல காணொலிகள் போட்டிருக்கோம். இருந்தாலும் இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசலாம் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கிறோம். அதனால் வந்து இந்த காணொலி கொஞ்சம் நீண்ட நேரம் இருக்க போகுது. இதை வந்துட்டு பிடிப்பவர்கள் மட்டும், இதை பிடித்தவர்கள் லைக் பண்ணுறவங்க மட்டும், பொறுமையாக இருக்கிறவங்க மட்டும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து நிதானமாக இந்த காணொலியை பாருங்கள். இல்லை அப்படிங்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான நேரம் எங்கே இருக்கிறதோ அங்கே போய் செலவிடுங்கள். முதல் நம்ம மார்க்கெட்டில் வாட்ச் லிஸ்ட், அதாவது மார்க்கெட்டை எப்படி பார்க்கணும். இன்றைய தினம் வந்துட்டு டீலர்ஸ்க்கு உண்டான ட்ரையல் செஷன் போயிட்டுருக்கனால இங்கே வந்து நம்மளுக்கு வேறு மாதிரி காமிக்க, இது உண்மையான வர்த்தகம் கிடையாது. இதை உண்மையான வர்த்தகம் அப்படின்னு நீங்கள் நம்பிட வேண்டாம். இன்றைய தினம் வந்து நம்மளுக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஒரு டீலர் ப்ராக்டிஸ் செஷன் அங்கே ஓடிட்டுருக்கோம். அதனால் வந்துட்டு இது உண்மையான வர்த்தகம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம்.
நம்ம மார்க்கெட்டை எப்படியெல்லாம் பார்த்து பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதே நம்ம கட்ட தெரியறதில்ல. அதாவது நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரைபடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால நம்ம வந்து வெப்பேஜ் வர்த்தகத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும், அது வரைபடம் தான் முக்கியத்துவம் வரும். இந்த லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் மட்டும்தான் இருக்கும் ஒழிய இந்த ஹைலோ டெப்த்தே நம்ம கிட்ட இருக்காது. அது போக மொபைல் ஆப் அதில் தான் நம்ம ட்ரேட் அதிகமாக பண்ணுறோம். இதற்கு காரணம் என்னென்னா, நிறைய பேர் வந்துட்டு உங்களுக்கு ப்ரோக்கரேஜ் கம்மியாக கொடுக்கணும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் மொபைல் ஆப்பில் அடிக்ட் பண்ணிடணுன்ட்டு அதுலேயே ரொம்ப இம்பேக்ட் பண்ணிட்டாங்க. அப்போது நம்ம வந்துட்டு எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதையே இங்கே விட்டுட்டோம். நிறைய பேர் வந்து வரைபடத்தை பார்க்கறதுனால இது பண்ணியாச்சு. அதனால் பொறுமையாக இதை கேளுங்க. நம்மளுக்கு OPTION DECAY பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல் இதோட புரிதலை நீங்கள் ஃபஸ்ட் எடுத்துக்கணும். இது வந்து ஒரு ட்ரேடர் டெர்மினல். முதல்லலாம் வந்து ஓடியன் பார்த்துருப்பாங்க, நெக்ஸ்ட் ட்ரேடர் அந்த மாதிரியெல்லாம் ஒரு இது பார்த்துருப்பாங்க. இது வந்து ஜிபுல் நிறுவனத்தை இப்போ நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறதுனால அதில் மைண்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரேடர் டெர்மினல் நம்ம எடுத்துருக்கிறோம். இதில் வந்து நம்மளுக்கு முக்கியமே என்னென்னா, நம்ம வந்து ஒரு 20-30 ஸ்கிரிப்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணும்போது சிங்கிள் பேஜ்லேயே ஒரு பக்கத்துலேயே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் எந்த ரேட் இருக்குது, ஹை என்ன ரேட் இருக்குது, லோ என்ன ரேட் இருக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸ் என்ன ரேட் இருக்குது, last trading price, change in percentage, நம்மளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி செட்டப் தான் நான் வச்சுருக்கிறேன். அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நான் நிஃப்டி ஃபியூச்சரை இங்கே ஆட் பண்ணிட்டேன். அது போக ஒரு மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நாளைக்கு நிஃப்டி அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு 1% ஏற்றமோ இல்லை குறைவோ இதற்குட்பட்டு தான் இருக்க போகிறாங்க, இந்த இன்பிட்வீன் தான் இருக்க போகிறாங்க. அப்போ ஸ்பாட் மார்க்கெட் எங்கே இருக்குது? அப்போ ஸ்பாட் மார்க்கெட் ஒரு 22,500ன்னு எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக 1% அப்படிங்கிறது ஒரு 225 புள்ளிகள். அப்போ 250 புள்ளிகள்னா அப்போ ப்ளஸ் 250 மைனஸ் 250. அப்போ பார்த்தா மொத்தம் இந்த பக்கம் மைனஸில் 5 ஸ்ட்ரைக், மேலே 5 ஸ்ட்ரைக் வரப்போகுது, மொத்தம் 10 ஸ்ட்ரைக் கால் புட். அப்போ இந்த எல்லைக்கு உட்பட்ட ஸ்ட்ரைக்கை நீங்கள் முதல்ல ஆட் பண்ணாலே போதும். அதனால நம்ம வந்துட்டு ஒரு 10 ஸ்ட்ரைக் 22,500லேருந்து நம்ம வந்து 23,000க்குள்ளே உங்களை ஆட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேஜை 30 நிமிடத்திற்கு ஒரு முறை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். 30 நிமிடம் இல்லை 15 நிமிடம் உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை அப்படியே டைரெக்டாக நிறைய பேர் வந்து எக்ஸலில் கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நம்ம கையில் ஒரு பேனா, ஒரு நோட், ஏடுன்னு சொல்லுவாங்க. அப்போ எடுத்து அதில் கையிலேயே எழுதணும். அதில் நீங்கள் எழுதும்போது முக்கியமாக லாஸ்ட், அதாவது இதே பேட்டர்னில் இப்படி தான் இருக்கணும். இதில் லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸையும் ஹை லோ ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் நீங்கள் இதை கையில் எழுதணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எக்ஸல் அப்படியே கன்வெர்ட் பண்ணக்கூடாது, கையில் எழுதணும். இந்த கையில் எழுதும்போது நீங்கள் இதோட முடிவில் எழுதுனதுக்கு அப்புறம் இந்த ஃபியூச்சர் எங்கே இருக்கிறாங்களோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபியூச்சர் எங்கே இருக்கிறாங்களோ அதை ஏடிஎம்மாக எடுத்துக்கோங்க. நான் ஸ்பாட்டை சொல்லலை, ஃபியூச்சரை சொல்கிறேன். ஏன்னா இங்கே ஆப்ஷன் ப்ரீமியம் அப்படிங்கிறது ஃபியூச்சரை பேஸ் பண்ணி வேலை நடக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா 22,500ல் ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டா 22,500 கால் ஈக்குவல் டு 22,600, சாரி 500 புட், மன்னிக்கும் 500 புட். இதுதான் போட்டியாளர்கள், இதுதான் ஏடிஎம். அப்போ ஃபியூச்சர் எங்கே இருக்கோ அதே மாதிரி அப்போ 22,600ல் இருக்காங்க அப்படின்னா அந்த ஃபியூச்சரையும் நீங்கள் அந்த ஸ்ட்ரைக் 22,600 கால் 600 புட் இப்படி எடுக்கணும். இதுதான் ஏடிஎம் ஸ்ட்ரைக். அப்போ முதல் காலையில் இந்த மாதிரி ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை நீங்கள் 30 நிமிடத்திற்கு ஒரு முறை பார்க்கும்போது எந்த ரெண்டு ஸ்ட்ரைக், அதாவது ஒரே ஸ்ட்ரைக் ஒரே விலையில மீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத போது அதை நோட்டிஃபை பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ 22,500 கால் ஈக்குவல் டு 22,500 புட் நம்ம சொல்லிட்டோம். 22,400 கால் 400 புட். ஃபியூச்சர் எங்கே இருக்கிறாங்களோ அந்த ஃபியூச்சர் இருக்கிற இடத்துல இருக்கிற ஸ்ட்ரைக். அப்போ ஃபியூச்சர் 22,500 வரும்போது இந்த 500 கால் 500 புட் சேம் ஆகணும். அதே மாதிரி 22,400 ஃபியூச்சர் வர்றாங்க அப்படின்னா 22,400 கால் 400 புட் என்ன ஆகணும், சேம் ஆகணும். இதுதான் விதி. அப்போ இது போல இது மீட் நடக்கும்போது இதனுடைய கால் பிரைஸ் புட் பிரைஸ் சம விலை ஆகும்னு சொன்னோம். இந்த சம விலை 100 ரூபாய்க்கு ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்காக காலையில் ஒரு 9:30க்கு ஆகிறாங்க அப்படின்னா ஒரு 11 மணிக்கு 22,400 மார்க்கெட் வந்துருச்சு, கீழே வந்துருச்சுன்னா 22,400 காலும் 22,400 புட்டும் என்ன ஆகும் அப்படின்னா அந்த விலையும் சேமாக இருக்கும். அந்த விலை என்ன இருக்குன்னு நோட் பண்ணுங்க. இப்போ காலையில் 9:30க்கு 100 ரூபாய் இருக்கிறாங்கன்னா இது ஒரு 95 ரூபாய் இருப்பாங்க. இது மீட் நடக்கும்போது இது நீங்கள் நோட் பண்ணால் மட்டும்தான் தெரியும். அப்போ 11 மணிக்கு இது 95 ரூபாய் இருக்குன்னா அப்போ காலையில் மீட்டிங் நடக்கும்போது 100 ரூபா நடந்திருக்கு, 11 மணிங்கும் போது 95 ரூபானா இந்த 5 ரூபாய் டிகே ஆயிருக்கு, இந்த பிரீமியம் கரைவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இதே 3 மணிக்கு மார்க்கெட் 22,450 இருக்கிறாங்க அப்படின்னா 22,450 கால் ஈக்குவல் டு 22,450 புட். நான் சொல்றது ஃபியூச்சர் என்னவா இருக்கும், சேமா இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 85 ரூபா இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். அப்போ காலையில் மீட்டிங் நடக்கும்போது ஒரு 100 ரூபா இருந்தவன் சாயந்தரம் அட் the money meeting வந்துட்டு 85 ரூபாயை மாறுது அப்படின்னா இந்த 15 ரூபாய் அப்படிங்கிறது டிகே ஆயிருக்கு அப்படிங்கிறத இது புரிஞ்சுக்கலாம். இந்த புரிதல் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து எழுதணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே நமக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கையும் அப்போ மார்க்கெட் எங்கே இருக்குதோ 22,500 இருக்குன்னா ஒரு 5 ஸ்ட்ரைக்கு கீழே 5 ஸ்ட்ரைக்குக்கு மேலே கால் புட். அப்போ என்ன அர்த்தம், 22 250 கால் புட் எழுதணும். 22,300 கால் புட், 22,400 கால் புட், இப்போ இது மாதிரி 22,750 வரை கால் புட்டை வரிசையை எழுதணும். நீங்கள் எழுதுறதுக்குள்ளேயே அந்த மார்க்கெட் லைவ் மார்க்கெட்டோடது மொமெண்டம் ஆயிடும், ரேட்டு மாறிடும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த மாதிரி பேஜ் எடுத்து வச்சுட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களை எழுத சொல்கிறேன். அப்போ என்னென்னா கையில் எழுதும்போது மனதில் அது நன்றாக பதியும். இது வந்துட்டு நம்ம ஏடிஎம் ப்ரைஸை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த DECAY ஆகிற விலையை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளலாம். இந்த புரிதல் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இப்போது இதில் ஸ்பாட்டும் நீங்கள் எழுதிக்கலாம், அது ரொம்ப முக்கியம். அப்போது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான வித்தியாசம் ப்ரீமியம் அல்லது டிஸ்கவுண்ட்னு சொல்லுவோம். அப்போ அதனை பற்றி புரிதல் உங்களுக்கு வந்துடும். இப்போ ட்ரெண்டிங் மார்க்கெட் ஆகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சதவிகிதம் என்ன மாற ஏறுமுகத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஐடிஎம்லேருந்து ஓடிஎம் நோக்கி இருக்கிற பர்சன்டேஜ் இதை வந்து நம்மளுடைய பழைய பிளேலிஸ்ட்லேயே நம்மளுக்கு இருக்குது. இருந்தாலும் இந்த புரிதலுக்காக இந்த காணொலியில் இதையும் ஒரு சிறப்பாக காமிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இதை சொல்லியிருக்கேன். இந்த சதவிகிதம் 30%, 50%, 70%, 100% இப்படி இருந்தால் என்ன மாதிரி இம்பேக்ட் கிடைக்குது. இல்லை ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் ஒரு 50% இருக்காங்க, ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் நெகட்டிவ் 50% இருக்கிறாங்க, அப்போ அது என்ன மாதிரி இம்பேக்ட் காமிக்குது. இல்லை ஐடிஎம்ல இருந்து ஓடிஎம் வர எல்லாமே 20% இருக்கு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன இம்பேக்ட் வருது, இதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா சந்தையை பற்றி புரிதலை இன்னும் நம்ம எடுத்துக்கலாம். அது போக உங்களுக்கு ஸ்பாட் ஹையை பிரேக் பண்ணுறாங்க, ஃபியூச்சரும் ஹையை பிரேக் பண்ணுறாங்க. கால் ஆப்ஷன் என்ன பண்ணணும், ஹையை வந்துட்டு பிரேக் பண்ணணும். இதுதான் விதி. அப்போது ஐடிஎம் ஆப்ஷன் மட்டும் ஹையை பிரேக் பண்ணுறாங்க, ஓடிஎம் ஆப்ஷன் ஹையை பிரேக் பண்ணலை. அப்போ வந்து அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்து பழகலாம். இதெல்லாம் ஒரு இண்டிகேட்டர்ஸ். அதே மாதிரி மார்க்கெட் ஹை பிரேக் பண்ணுது, ஐடிஎம்மே ஹை பிரேக் பண்ணல அப்படின்னா அதற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஐடிஎம் ஆப்ஷன் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓடிஎம் ஆப்ஷன் வந்து ஹையை பிரேக் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணலாம், மார்க்கெட்டில் புரிதலுடன் நீங்கள் இதை அணுகலாம். அப்போ மார்க்கெட் எப்படியெல்லாம் ஒர்க் அவுட் ஆக போகிறாங்க, ட்ரெண்ட் எப்படி இருக்க போகுது எல்லாமே நீங்கள் என்னென்ன பண்ணலாம்னா கண்ணில் பார்த்ததுமே சொல்லலாம், வரைபடம் இல்லாமல். நீங்கள் வரைபடத்தோடு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு தென்படாது. அப்போது இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்துட்டு இதில் கையில் எழுதுறது தான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து இது சிம்பிள் பண்ணுறேன் அப்படிங்கிறக்காக இது எக்ஸலில் போட்டு நீங்கள் அங்கே இப்போ பார்த்துக்கலாம்னு சொல்லுவோம். ஆனால் அது மனசில் உங்களுக்கு டச்சிங், அதாவது உங்களை வந்துட்டு தொடாத உணர்வுபூர்வமாக இது பார்க்க தெரியாதே தவிர எல்லாம் நீங்கள் சிம்பிள் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டட் பண்ணுவீங்க. ஆட்டோமேட்டட் தான் நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு உண்டான புரிதல் இங்கே இல்லாமல் போயிடும். அதனால் புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டட் பண்ணுறது வேறு விஷயம். ஆனால் புரிதல் ஏற்படுத்தணும்னா நீங்கள் கையில் எழுதணும். அப்போ இந்த கையில் எழுதுனா மட்டும்தான் இந்த DECAY அப்படிங்கிற ஒரு விஷயம் தென்படும். இந்த டிகேக்கு அப்புறம் ஒரு எப்படி வந்துட்டு ஒரு விஷயம் வந்து ஒரு ஆக்ரோஷம் அடையணும் அப்படின்னா அந்த ப்ரீமியம் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சிங்கிள் கேண்டில் ஒரு பெரிய கேண்டில் பெருசாக அமையும். இந்த பெருசாக அமையிறது எல்லாமே இந்த DECAY ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் அமையும். அப்போ இதையெல்லாம் நீங்கள் ரிசர்ச், நீங்கள் ஆய்வு பண்ணுனா மட்டும்தான் இந்த சந்தை புரிதலை நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு முதல் சந்தையில் டெர்மினலில் இந்த மாதிரி ஆட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எழுதி பார்த்து பழகினா தான் உங்களுக்கு பல விஷயங்கள் சந்தை பற்றியே புரியும். நிறைய பேர் வந்து சந்தை ஏமாற்று வேலையும் போகும். ஆனால் நம்ம சந்தையவே புரிஞ்சுக்காம, மார்க்கெட்டை பற்றி புரிஞ்சுக்காம மார்க்கெட்டை தப்பு சொல்கிறத விட மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சுட்டு நம்மளுக்கு ஏற்ற நேரத்தில் மட்டும் நீங்கள் வியாபாரம் பண்ணீங்க அப்படின்னா இதை ஒரு சிறந்த வணிகமாக ஏற்படுத்த முடியும். அதனால் இதை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு நீங்கள் வியாபாரம் செய்ய முற்படுங்க. முதலில் இந்த டெர்மினலில் நீங்கள் வாட்ச் பண்ணுங்க. இந்த டெர்மினல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய லிங்க் மூலிமா நம்ம வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொண்டால் நம்ம வந்துட்டு இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிற நிறுவனத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிபுல் என்ரிச் ரெண்டு பேருமே ப்ரொவைட் பண்ணுறாங்க, இந்த டெர்மினல் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதை பற்றி உங்களுக்கு நம்ம அலுவலகத்திலிருந்தே உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் எனக்கு பண்ணிட்டீங்கன்னா இந்த எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு துவங்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எங்கள் அலுவலகத்திலிருந்தே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பார்த்து பழகுங்க. மொபைல் ஆப் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் ஒரு அவசர நிலைக்கு நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பை செல் பண்ணுறதுக்காகத்தான் தவிர முழு நேரமும் நீங்கள் அந்த மொபைல் ஆப்லேயே நீங்கள் ட்ரேட் பண்ணிங்கன்னா சந்தையை பற்றி புரிதல் கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன அட்வான்ஸ் வேணும் யூஸ் பண்ணலாம். ஆனால் மார்க்கெட்டை பற்றி தெரியாமல் நீங்கள் அட்வான்ஸ் லெவலில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய முதலீடு இழக்க நேரிடும். அதனால் வந்துட்டு இதனை பற்றி தெரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இதனை பற்றி மேலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதற்காக இன்னும் மேலும் ஒரு விளக்க காணொலியும் கூட நம்ம வீடியோவும் கூட நம்ம பதிவு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.